இன்னைக்கு உலகத்துல நம்ம எங்க பார்த்தாலும் மனுஷனுடைய நிலைமை ரொம்ப பயங்கரமா மாறிடுச்சு. மனுஷன் தன்னுடைய அந்த மனுஷ தன்மையை இழந்து மிக மோசமா நடந்துக்கிறத, நம்மளை சுற்றி நடக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. எங்க பார்த்தாலும் உண்மை இல்லாத நிலைமை, திருட்டு, கொலை, ஏமாற்று, துரோகம், இந்த மாதிரி அன்பில்லாத நிலைமை, இப்படி ஏகப்பட்ட காரியங்கள் நம்மை சுற்றி நடக்கும்போது நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க, ஏன் இப்படி இவங்க செய்யறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப வருத்தப்படுறோம். சிலர் எதிர்பார்ப்பாங்க, எழுப்புதல் வந்தா நல்லா இருக்கும், எல்லா காரியங்களும் மாறிடும், ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கிறோம். சில பேர், சில கிறிஸ்தவர்கள் அப்படியே எதிர்பார்க்கிறாங்க. எழுப்புதல் வருமா வராதா, அது எப்போ வரும், அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா எழுப்புதல் முதலாவது உங்களுக்குள்ள எனக்குள்ளதான் ஆரம்பிக்கணும். அன்னை தெரசா ஒரு அற்புதமான காரியத்தை சொல்றாங்க. இந்த உலகத்தை மாத்துறதுக்கு உன்னால முடியாது, நீ மாறுன்றாங்க. மாற்றம் முதலாவது நமக்குள்ளதான் தொடங்கணும். ஆண்டவர் தன்னுடைய சீஷர்களை அழைக்கும் போது முதலாவது அவங்கள பார்த்து நீ என்னை பின்பற்றி வான்னு சொல்றார். அவங்க பின்பற்றினாங்க. மூன்றரை வருஷம் அவரோடு இரவும் பகலும் தங்குனாங்க. அவருடைய வார்த்தைகளை கை கொண்டாங்க, அவருக்கு கீழ்ப்படிஞ்சாங்க, விசுவாசத்தை கற்றுக்கொண்டாங்க. எவ்வளவோ இக்கட்டான நிலைமையிலையும் பயங்கரத்திலையும் அவரோடு கூட இருந்தாங்க. சில அந்த கடைசி நேரத்துல விலகி போனாலும், அவரை விட்டுட்டு போனாலும், மறுபடியும் அவரிடத்துல அவங்க வந்து அவருக்காக முற்றிலுமாய் வாழ்றதுக்கு தங்களை அர்ப்பணிச்சாங்க. அதுக்கு பிறகுதான் ஆண்டவர் பரமேறும்போது, நீங்க போய் எல்லா இடத்துலையும் சுவிசேஷத்தை அறிவித்து என்னுடைய போதனைகளை மற்றவங்களுக்கு கொடுத்து அவங்கள சீஷராக்குங்க அப்படி சொல்றார். முதலாவது நாம ஒரு சீஷனா இருக்கணும். நமக்குள்ள மாற்றம் வரணும், நாம வாழணும், அதுக்கு பிறகு மற்றவங்களுக்கு போய் சொல்லணும். வார்த்தையினாலும் வாழ்க்கையினாலும் நாம் கிறிஸ்துவை அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஸோ எழுப்புதல் மாற்றம் முதலாவது நமக்குள்ள துவங்குகிறது. அது வரும்போது முதலாவது நம்ம குடும்பத்துல மாற்றம் வரும், நம்ம வேலை செய்யற இடத்துல நம்மை பார்த்து மாற்றம் வரும், சமுதாயத்துல மாற்றம் வரும். ஸோ மாற்றம் முதலாவது நமக்குள்ளதான் துவங்குது. அப்படிப்பட்ட மாற்றத்தை பெற்றுக்கொள்ளும்படி தேவனை நோக்கி நாம் ஜெபிப்போம். God bless you.